Karthigai Deepam serial Zee Tamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் Karthigai Deepam சீரியல் குறித்து ரசிகர்கள் புகார் கொடுக்காத குறையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். ஏன்னா இந்த சீரியலை கோடான கோடி ரசிகர்கள் பார்க்க ஒரே ஒரு காரணம்தான், அது வேற யாரும் இல்லை, கார்த்திக் ராஜ் நம்ம ஹீரோ தான். இந்த சீரியலில் நடிப்பதற்கு முன்னரே கார்த்திக் ஆபீஸ் என்ற சீரியலில் நடித்து ரசிகர்களின் இதயங்களை கொள்ளையடித்தார். அதே போன்று செம்பருத்தி மற்றும் Karthigai Deepam முதல் பாகம் என்று அடுத்தடுத்த சீரியல்களில் நடித்து ஹிட்டும் கொடுத்தார். அபிராமி ஆனால் இப்போது அவரது கதாபாத்திரம் காரணமாக ரசிகர்கள் இயக்குரையும் தொலைக்காட்சியையும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். ஒவ்வொரு நாளும் ப்ரோமோ வீடியோ வெளியாகவும் போதும் சரி, சீரியல் ஒளிபரப்பாகவும் போதும் சரி, ஒரே கமெண்ட்ஸ் தான். சொல்லவே முடியாத அளவிற்கு ரசிகர்களின் கமெண்ட்ஸ் இருக்கிறது. Karthigai Deepam சீரியலில் வில்லிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதோடு கார்த்திக்கிற்கு டயலாக் கொடுக்கப்படவில்லை. அவரை ஒவ்வொரு காட்சியிலும் சைலண்டாகவே வைத்திருக்கின்றனர். கார்த்திக் டயலாக் கூடினால் ஒரு சில டயலாக் அவ்வளவுதான். ஆனால் முதல் பாகத்தில் இருந்த சுவாரஸ்யமும் விறுவிறுப்பும் இந்த சீரியலில் இல்லை. இதில் பற்றாக்குறைக்கு கார்த்திக்கை வீட்டை விட்டு துரத்துவிட்டதோடு மட்டுமின்றி கார்த்திக் மற்றும் ரேவதி உறவையும் காசு வெட்டி போட்டு துண்டித்து விட்டார். இதெல்லாம் நடக்கும் என்று தெரிந்து தான் கார்த்திக் ரேவதியை காதலிக்காத மாதிரி நடித்துக் கொண்டார். கார்த்திக் ரேவதி பிறகு இப்படியெல்லாம் நடக்கும், அதனால் தான் உன்னிடமிருந்து நான் விலகியே இருக்கிறேன் என்ற உண்மை தெரிந்த பிறகு கார்த்திக் மற்றும் ரேவதி இருவரும் ஒருவருக்கொருவர் காதல் கொண்டு சந்தோஷமாக ரொமான்ஸாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் இப்போது கார்த்திக் உயிரை காப்பாற்ற ரேவதி எடுத்த முடிவு அவரது உயிருக்கே ஆபத்தாகிவிட்டது. இப்படியெல்லாம் நடந்தால் யாரால் தான் சீரியல் பார்க்க முடியும்? ஒரு ஆக்ஷன், ஒரு ரொமான்ஸ், ஒரு காமெடி காட்சி என்று இருந்தால்தான் பார்க்கும் ஆடியன்ஸுக்கும் சுவாரஸ்யமாகவும் மனநிறைவாகவும் இருக்கும். இயக்குனர் ஆனால் இயக்குனர் என்ற தனிமனிதரின் ஒவ்வொரு காட்சியால் பாதிக்கப்படுவது என்னவோ அப்பாவி ரசிகர்கள்தான். சீரியல் பார்க்க பார்க்க ஏமாற்றத்தால் மனவேதனை அடையும் நிலை ஏற்படுகிறது. இந்த நிலையில தான் 1021வது எபிசோடு புரோமோவின் போது ரேவதி மருந்து குடிப்பது போன்று காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து சாமுண்டீஸ்வரியால் தான் ரேவதியின் வாழ்க்கை இப்போது கேள்விக்குறியாகியுள்ளது. அவர் இல்லாமல் இருந்திருந்தால் ரேவதியும் கார்த்திக்கும் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பார்கள். அதுக்கு கார்த்திக்கின் அம்மா அபிராமி இறந்ததற்கு பதிலாக சாமுண்டீஸ்வரி இறந்திருக்கலாம். அப்படி இருந்தால் சீரியல் இன்னும் நல்லாவே இருந்திருக்கும் என்று கமெண்ட்ஸ் பதிவிட்டுள்ளனர். சாமுண்டீஸ்வரி இதே போன்று சாமுண்டீஸ்வரிக்கும் சந்திராவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வரை இந்த சீரியல் விளங்காது. இது Karthigai Deepam அல்ல, காரிதுப்புகிற.
Deepam எவன்டா இயக்குனர்? முதல்ல அக்காதங்கை ரெண்டு பேரையும் கார்த்தியை மரியாதையா பேச சொல்லு. இந்த சீரியல் பார்க்க பிடிக்கல, தயவு செய்து சீக்கிரம் சீரியல் முடியும் கொண்டு வரணும். சாவுங்க யாராவது கேவலமா இருக்கு சீரியல் என்றெல்லாம் கமெண்ட்ஸ் பதிவிட்டுள்ளனர். Karthigai Deepam இயக்குனர் இந்த கமெண்ட்ஸ்களை பார்த்தாவது Karthigai Deepam இயக்குனர் ரசிகர்களின் மனநிலைக்கு ஏற்றவாறு கதையும் காட்சியும் அமைத்துக் கொடுத்தால் சீரியலுக்கும் வரவேற்பு கிடைக்கும், தொலைக்காட்சிக்கும் ரேட்டிங் வரும். விஷம் குடித்து தற்கொலைக்கு முயற்சித்த ரேவதி இப்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.